ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. இட்லிக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கிறேங்க. எப்படி ஊற வச்சு பூ போல் வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு போல் மல்லிகைப்பூ போல் இட்லி பஞ்சு போல் எப்படி வரும்னு அதுக்குண்டான அளவுகள்லாம் சொல்கிறேங்க. நான் நான் வந்து ஒரு ஆறு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு டம்ளர் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு பத்து சோயா வந்து நான் அரிசி கூட சேர்த்தி ஊற வச்சுக்கிறேங்க. டம்ளர் வந்து பாருங்கள், இந்த டம்ளர் தான் இரநூத்தம்பது மில்லி டம்ளரில் நான் ஒரு ஆறு டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு ஒரு டம்ளர் வந்து நீங்கள் எந்த அளவில் எடுத்துட்டாலும் சரிங்க, அந்த அளவில் வந்து ஆறு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்தம் பருப்பு தலை தட்டி இந்த மாதிரி தலையை தட்டி ஒரு டம்ளர் அரிசிக்கிங்க. ஆறு டம்ளர் அரிசிக்கு இந்த மாதிரி தலையை தட்டி ஆறு டம்ளர் அரிசிக்கிங்க. ஒரு டம்ளர் நிறையா மேலே கும்மியாக கோபுரமாட்டம் வர அளவுக்கு ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு போட்டுருக்குறேங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு பத்து சோயா போட்டுருக்குறேங்க. இதை நல்லா நான் ஊற வச்சுட்டு, ஊற வைக்கிறது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் தான் ஊற வைக்கணுங்க. கருப்பு உளுந்துன்னா. வெள்ளை உளுந்துன்னா நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதுங்க. இப்போ நான் இதை ஊற வச்சு ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு உளுந்தம் பருப்பை எப்படி ஆட்டுறதுன்னு காட்டுறேங்க. வெந்தயத்தையும் ஊற வச்சுக்கணுங்க. இப்போ ரெண்டரை மணி நேரம் கரைச்சி நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க நான் ஊற வச்சு. ரெண்டே முக்கால் மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே அந்த உளுந்தம் பருப்பு ஊற வச்சா தாங்க நல்லா பருப்பு வந்து உபரி ஆகுங்க, இல்லைன்னா நீத்து போயிருங்க. இப்போ நான் வந்து இதை நல்லா கழுவி இந்த கருப்பு பொட்டெல்லாம் நீக்கிட்டுங்க. எடுத்து வந்துட்டு எப்படி ஆட்டுறதுன்னு சொல்கிறேங்க. வெந்தயம் பாருங்கள் நல்லா ஊறி இந்த மாதிரி இருக்குதுங்க. இதையும் நல்லா கழுவி தண்ணி வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி ஆட்டுறதுன்னு சொல்கிறேங்க நான். பாருங்கள், இப்போ நான் உளுந்தம் பருப்பு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வெந்தயமும் கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை கிரைண்டரில் சேர்த்திக்கிறேங்க. கிரைண்டரை கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. கிரைண்டரில் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை சேர்த்தி சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நான் அது கூட ஒரு ஐஸ் கட்டி சேர்த்திக்கிறேங்க. ஐஸ் கட்டி சேர்த்தி ஒரு ஒரு நிமிஷம் ஓடட்டுங்க. பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் ஓடுனதையும் வெந்தயம் நம்மளுக்கு ஆட்டு விட்டு இப்படி நொர நொறையாக வருங்க நல்லா. இந்த டைமில் நம்ம வந்து உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாங்க. உளுந்த பருப்பு சேர்த்திட்டு அதே மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டியை சேர்த்திக்கலாங்க. கூட சேர்த்திட்டு நம்ம லைட்டாக சைடில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டுக்கலாங்க. எடுத்துட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட்டு விட்டுங்க, அப்புறம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆட்டினது கெட்டியாக அப்படி வெண்ணெய் மாதிரி வந்திருக்குதுங்க. இதுக்கப்புறம் நான் திருப்பியும் ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேங்க, கையில் இருக்கிற மாவு போகிறக்காக. இந்த மாதிரி சேர்த்தி அப்பப்போ தண்ணி தெளித்து ஐஸ் கட்டி சேர்த்தி அரைச்சிங்கன்னா மாவு நல்லா உபரியாகுங்க. சூடேறாமல் இருந்துச்சுன்னா உளுந்த மாவு வந்து நிறைய வருங்க. உளுந்த மாவு கெட்டியாக நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்தா தான் இட்லி சாப்பிட்டா பஞ்சு மாதிரி வருங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆட்டுட்டுங்க. பாருங்க, ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு மாவு எவ்வளோ மாவு கெட்டியாக வெண்ணெயாட்டம் ஆட்டி வந்துருக்கு பாருங்கள். நான் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு ஐஸ் கட்டியை சேர்த்திக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட்டுங்க. பாருங்க, மாவு நம்மளுக்கு நல்லா ஆட்டி வந்துருச்சுங்க. மாவை இப்படி எடுத்து நம்ம போட்டால் நல்லா பந்து மாதிரி வரணுங்க. பாருங்க, தண்ணியில் போட்டு பார்த்தோம்னா நல்லா கரையாமல் மேலே மிதங்கணுங்க. இதுதான் உளுந்த மாவு ஆட்டுற பதங்க. பாருங்க, எடுத்தோம்னா நம்மளுக்கு கரையாமல் அப்படியே மாவு மட்டும் வந்துருங்க. தண்ணியில் ஒன்றும் இருக்காதுங்க. இந்த பதத்துக்கு உளுந்து மாவை ஆட்டி நம்ம தோண்டிக்கணுங்க. நான் மாவை இப்போ பாத்திரத்தில் வலிச்சு எடுத்துக்கிறேங்க. வலிச்சு எடுத்துட்டு அரிசி போடலாங்க. அரிசி போடுறப்ப காட்டுறேங்க. மாவை வலிச்சு எடுத்துட்டு பாருங்க, நான் உளுந்து மாவு எடுத்துட்டேங்க. இப்போ நான் அரிசி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கணுங்க, இல்லைன்னா கிரைண்டர் ஓடாது. இப்போ தண்ணி நம்ம அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்திக்கலாங்க. இப்போ அளவாக அரிசி போட்டு ஆட்டுங்க. பாருங்கள், எனக்கு அரிசி மாவு நல்லா ஆட்டிக்கிச்சுங்க. ஓரளவுக்கு ரொம்ப குருணையாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் தொட்டு பார்த்தா ஓரளவுக்கு சரசரன்னு இருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தோண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பாத்திரத்தில் எடுத்துக்கிறேங்க. மாவை எடுத்துகிட்டு இன்னொரு வாய் இருக்குங்க, போட்டு ஆட்டிட்டு எப்படி கலக்கிறன்னு காட்டுறேங்க. பாருங்கள், மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இப்படி பிடிச்சா ஒரு புடி வர அளவுக்கு எடுத்துருக்குறேங்க நான். பாருங்கள், மாவு ஆட்டிச்சு நான் எடுத்துக்கிறேங்க. இட்லி மாவு வந்து ஆட்டுறப்ப உளுந்த மாவு நல்லா பந்து மாதிரியும் அரிசி மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி இது மாதிரி எடுத்து ஊற்றுனா இப்படி போகிற மாதிரி தண்ணி மாதிரி ஆட்டி எடுத்துக்கணுங்க. நான் இப்போ அதை ஆட்டி எடுத்துகிட்டு எப்படி கலக்கிறேன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இப்போ நம்ம இதை நல்லா கை வச்சு பாருங்கள், உளுந்த மாவு இன்னும் நல்லா பந்து மாதிரி அப்படியே இருக்குங்க. கை வச்சு இப்போ அடியிலிருந்து நல்லா பிரட்டி விட்டு கலந்துக்கணுங்க.
இந்த மாதிரி கலந்து விட்டா தான் ஏர் பபிள்ஸ் உள்ளே போய் நல்லா பொங்கி வருங்க. நல்லா கலந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாங்க. பாருங்கள், மாவு கலந்து விட்டேங்க. அடித்து கலக்குனதுல இப்போவே பபுள்ஸ் வந்து நிற்கிது பாருங்க மேலே. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டுங்க. நான் ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சு முன்னாடி எப்படி இட்லி வருதுன்னு ஊற்றி காமிக்கிறேங்க. இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்களும் இதை பார்த்துட்டு செஞ்சு பாருமா, வாட்டி இட்லி ஊற்றி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. பாருங்கள், ரெண்டு சம்படத்தில் ஒரு சம்படத்தில் அரை சம்படத்துக்கும் இன்னொன்று அதை விட கொஞ்சம் கம்மியாக அரை சம்படத்துக்கு கம்மியாகவும் வந்திருக்குதுங்க எனக்கு மாவு. இது நம்ம பொங்கி வந்த முன்னாடி எப்படி இருக்குன்னு காட்டிட்டு நான் இட்லி ஊற்றி காட்டுறேங்க உங்களுக்கு. பாய்ங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க எட்டு மணி நேரத்துக்கு பின்னாடி.